ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் வந்து இருந்த இடம். அதாவது குறைஞ்சபட்சம் மாதத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு வந்து நாகம், வெள்ளை நாகம் வந்து இங்கே வந்து போயிருக்கு. பொதுவாக நம்ம தமிழ்நாட்டிலேயே பதினெட்டு சித்தர்களுக்கு வந்து கருவறை நித்தி பூஜை இங்கே மட்டும்தான். அதே மாதிரி இந்த ராகு கேது வந்து இங்கே எங்கேயும் கிடையாது. திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய மலையில் இருக்க ரெண்டு பக்கமும் படுத்திருக்கும் அந்த பாம்பு இது. இவர் வந்து காலாங்கி சித்தர். காலாங்கி சித்தருக்கு தான் இங்கே ஜீவசமாதி. அதனால் காலாங்கி சித்தர் வந்து பிரதானமாக வச்சுருக்கிறோம். சாமியினோட நந்தி பெருமானோட தலையிலே பரலிங்கம். நாய் வாகனம், அதாவது பைரவரோட வாகனம் பாருங்க. எல்லா சாமிக்கும் சாமிக்கு வலது பக்கம் தான் மூஞ்சிருக்கும்.
ஆமாம்.
இது வந்து இடது பக்கம் இருக்குது. இது வந்து பெரிய ஒரு சிறப்பான ஒரு பைரவர். இந்த ஆஞ்சநேயருக்கு வந்து பவர் வந்து ரொம்ப அதிகம். ஏன் அப்படின்னா இப்போ பாருங்க, இந்த ஆஞ்சநேயருக்கு வந்து வாலில் வந்து மணி இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு அதிசயம், சிவமணி ஐயா கோவில் சிறப்புகளை சொல்லிட்டு சித்தருக்கு பூஜை பண்ணும்போது காலங்கிநாத சித்தர் பூ கொடுத்து ஆசீர்வாதம் செய்தார். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்கணுன்னு அன்போடு கேட்டுக்கிறேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கிறோன்னா பதினெட்டு sithargal உள்ள கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னா சேலம் சித்திர கோயிலிருந்து எளம்பிள்ளை போகிற வழியில் ஜோதி வித்யாலயா ஸ்கூலுக்கு அருகில் இருக்குது. நம்ம இந்த Kovil tour சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடம் வந்து இருந்த இடம். காலாங்கி சித்தருக்கு ஜீவசமாதி, சரிங்களா? நாங்கள் வந்து நான் வந்து காலாங்கி சித்தரோட பரம்பரையில் வந்தேங்க. இந்த இடம் எப்படி அமைஞ்சது அப்படின்னா, இந்த இடம் வந்து நாங்கள் தேவபிரசனம் போட்டு தான் இந்த இடத்துல வந்து காலாங்கி சித்தரோட ஜீவசமாதிங்கிறது எங்களுக்கு கிடைச்சிது. கேரளாவிலேருந்து நம்பூதிகளை கூட்டிகிட்டு வந்து தேவபிரசனம் போட்டோம். தேவபிரசனம் போட்டு தான் இந்த இடம் கிடச்சி இந்த இடத்த வந்து நாங்கள் புதுப்பித்தோம். அதே மாதிரி இந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவனாலயத்தில் இருக்கக்கூடிய லிங்கமாகப்பட்டது பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட லிங்கம் தான். அது கடக்கால் பறிக்கில் பூமியிலேருந்து எடுக்கப்பட்ட லிங்கம் தான். அதே மாதிரி இந்த இடத்துல காலாங்கிநாதருக்கு ஜீவசமாதிங்கிறது ஒன்று. இந்த இடத்துல நிறையா ஒரு அதிசயம்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு.
அதாவது ஒவ்வொரு நாளைக்கும், அதாவது குறைஞ்சபட்சம் மாதத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாளைக்கு வந்து நாகம், வெள்ளை நாகம் வந்து இங்கே வந்து போய் இருக்குது. வெள்ளை நாகம் வந்து இது வந்து கோயில் என்னைக்கு நாங்கள் வந்து புதுப்பிச்சோமோ அன்னை காலத்தில் இருந்தே இது வந்து ஒரு அதிசயமாக நடந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் இன்னும் வெளியில் வந்து இதை பப்ளிக் பண்ணல. ஏன் அப்படின்னா அந்த அந்த மாதிரி ஒரு பப்ளிக் பண்ணோம் அப்படின்னா மக்கள் வந்து வர்றதுக்கு கொஞ்சம் அச்சகைப்படுவாங்க.
பயப்படுவாங்க.
அதே மாதிரி இங்கே கருவறையில் வந்து நாகம் அப்பப்போ அங்கே இருக்கும், உள்ளேயே இருக்கும். இது வந்து ஒரு அதிசயமாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதே மாதிரி இங்கே வரக்கூடிய மக்களுக்கு வந்து நிறைய ஒரு நல்லது நடக்குது, நிறைய நடக்குது. நிறைய இப்போ நாங்கள் பிரதோஷ வழிபாடு, அமாவாசை, பௌர்ணமி இதெல்லாம் சிறப்பு வழிபாடாக செஞ்சிட்ருக்கிறோம். அதே மாதிரி தேய்பிராஷ்டமியில் சிறப்பு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி பிரதோஷ வழிபாட்டில் வரக்கூடிய மக்களுக்கு நிறையா ஒரு அதிசயத்தை அவங்களா கண்கொண்டராக பார்த்துட்டு எங்ககிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நேச்சுரலாக நாங்கள் பார்க்குறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து நிறையா மக்களுக்கு வந்து நிறையா ஒரு நல்லது ந நிறைய நடக்குது. அதாவது புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வியாதி அப்படிங்கிறது, இருதய கோளாறு, இந்த மாதிரி வந்து கிரக கோளாறு, இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு போகிறவங்களுக்கு நிறைய ஒரு நல்லது நடக்குது. அதே மாதிரி புத்திர பாக்கியம் வந்து மெயினாக வந்து புத்திர பாக்கியத்துக்கெல்லாம் இங்கே வந்து சாமி ஐயா கிட்ட விண்ணப்பத்தை போட்டு செஞ்சுட்டு போனாங்க அப்படின்னா அவங்க என்ன டைமுக்கு விண்ணப்பத்தை போடுறாங்களோ அந்த டைமுக்குள்ளே புத்திர பாக்கியம் உருவாகுது. அந்த மாதிரிலாம் வந்து நிறைய ஒரு அதிசயம் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது.
ஐயா, இப்போ இங்கே நம்ம சேலத்தில் இங்கே மட்டும்தான் அந்த பதினெட்டு சித்தர்களுக்கான கோயில் இருக்குங்க.
சேலத்தில் அப்படிங்கிறது இல்லைங்க, அதாவது பொதுவாக நம்ம தமிழ்நாட்டிலேயே பதினெட்டு சித்தர்களுக்கு வந்து கருவறை நித்தி பூஜை இங்கே மட்டும்தான். டெய்லி பூஜை, டெய்லி வந்து சாமிக்கு வந்து பதினெட்டு பேர்த்துக்குமே டெய்லி அபிஷேகம், டெய்லி பூஜை. இப்போ திருவண்ணாமலையில் இருக்குது, சதுரகிரியில் இருக்குது, அமாவாசை பௌர்ணமிக்கு தான் பூஜை, டெய்லி பூஜை, நித்தி பூஜை கிடையாது.
இங்கே டெய்லி
இங்கே வந்து டெய்லி நித்தி பூஜை, டெய்லி கருவறை நித்தி பூஜைங்க. அதே மாதிரி ஒவ்வொரு சித்தருமே நேச்சுரலான ஒரு வழிபாடுங்க. இந்த விநாயகர் பெருமான் வந்து நம்ம சேலம் மாவட்டத்திலே கிடையாதுங்க. இந்த விநாயகருக்கு வந்து இது நவ நவதோர ராஜகணபதி. அதே மாதிரி இந்த ராகு கேது வந்து இங்கே எங்கேயும் கிடையாது. திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய மலையில் இருக்க ரெண்டு பக்கமும் படுத்திருக்கும் அந்த பாம்பு இது. இது வந்து கார்கோடன் இந்த இது. அதே மாதிரி இந்த விநாயகர் பெருமான் வந்து குச்சனூரில் மட்டும்தான் இருக்குது, நம்ம சேலம் மாவட்டத்தில் எங்கேயுமே கிடையாது. அதே மாதிரி இந்த இடத்துல வந்து ராகு கேது தோஷம் வந்து முழுமையாக நிவாரணம் பண்ணுறோம். அதே மாதிரி இந்த மாதிரி முன்னோர்களோட கர்மா, பித்திரு தோஷம், இந்த மாதிரி வந்து கலசர தோஷம், இதெல்லாம் வந்து இங்கே நிவாரணம் பண்ணுறோம். அதெல்லாம் முழுமையாக நிவாரணம் ஆயிடுது. அந்த மாதிரி நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகாரம் வந்து இங்கே நிறையா நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். நிறைய நம்ம நாங்கள் வந்து நிவாரணம் ஆகுது. அதாவது ராமேஸ்வரம் போய் செஞ்சு நிவாரணம் ஆகாத இங்கே நம்ம ஆலயத்தில் வந்து அந்த மாதிரி பரிகாரம் பண்ணி நிவாரணம் ஆகுது. இது வந்து இங்கே இருக்கிறது வந்து வலம்புரி விநாயகர். இது வந்து வலம்புரி விநாயகர் இங்கே இருக்கிறது உள்ள வல வலம்புரி விநாயகர்.
இவர் ராமதேவர் சித்தர். அடுத்தது புண்ணாக்கி சித்தர், இடைக்காட்டு சித்தர், சட்டைநாத சித்தர், மச்சமுனி சித்தர், கமலமுனி சித்தர், agathiyar சித்தர், thirumoolar சித்தர், இது சிவவாக்கிய சித்தர். இவர் வந்து காலாங்கி சித்தர். காலாங்கி சித்தருக்கு தான் இங்கே ஜீவசமாதி. அதனால் காலாங்கி சித்தர் வந்து பிரதானமாக வச்சிருக்கிறோம். அதே மாதிரி இந்த லிங்கம் வந்து சவுந்தரவல்லி, இது சந்திரமௌலீஸ்வரர். pogar சித்தர், கொங்கணர் சித்தர், புலிப்பாணி சித்தர், korakar சித்தர், சுந்தரான சித்தர், பாம்பாட்டி சித்தர், குதம்பை சித்தர், கருவூரார் சித்தர்.
ஆமாம்.
சாமி தலையிலே பாரு லிங்கம், நந்தியினோட தலையிலே லிங்கம் இருக்கும்.
ஓ, இது சரியான சிறப்புங்க ஐயா.
ஆமாம், சாமியினோட நந்தி பெருமானோட தலையிலே பாரு லிங்கம்.
இது வேறு எந்த கோயில்லையுமே இருக்காது கண்டிப்பாக.
இல்லை இல்லை, எங்கேயுமே கிடையாது. எந்த பழங்காலத்து கோயிலில் கூட அந்த மாதிரி நந்தி கிடையாது.
ஆமாங்க.
இங்கே கடக்கால் பறிக்கையில் எடுத்த லிங்கம் அது.
ஆமாங்க.
இந்த லிங்கத்துக்கு நாங்கள் வந்து பேர் வந்து சந்திரமௌலீஸ்வரர்னு வச்சுருக்கிறோம்.
சரிங்க.
சவுந்தரவல்லி உடனமர் தான் சந்திரமௌலீஸ்வரர் அப்படிங்கிற மாதிரி இந்த லிங்கத்துக்கு நாங்கள் பேர் வச்சுருக்கிறோம். அதே மாதிரி இந்த லிங்கம் அப்படிங்கிறது வந்து ஆயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த மாதிரி லிங்கம் அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து ஓலைச்சுவடியில் நாங்கள் நிறைய பார்த்துருக்குறோம். இந்த மாதிரி பிரம்மா கோடு போட்டு இப்போ வந்து இப்போ அடிக்கிற லிங்கத்தில் இந்த மாதிரி இல்லை.
என்ன வித்தியாசம் ஐயா அது?
பிரம்மா கோடு, பிரம்மா கோடுன்னா பாருங்கள், இதில் பாரு கோடு இருக்கும்.
பிரம்ம கோடுங்க.
இதில் உள்ள இதெல்லாம் மறைஞ்சிருச்சு. இதில் வந்து கோடு இருக்கும்,
ஓகே. ஓ, அது சிவலிங்கத்திலே கோடு இருக்குங்களா?
கோடு இருக்கும், கோடு இருக்கும்.
ஓகே ஓகேங்க.
இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் தான் அந்த மாதிரி அடிப்பாங்க.
வேறு எங்கேயும் இல்லாத சிறப்பு இது.
ஆமாம் ஆமாம். பிரதோஷ அமாவாசை பௌர்ணமி பூஜை டெய்லி வழிபாடு. டெய்லி எங்கள் சித்தர்களுக்கு வழிபாடு பண்ணும்போது இங்கேயும் நாங்கள் வழிபாடு டெய்லி அபிஷேகம் பண்ணி வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
சித்ரா பௌர்ணமி வந்து பயங்கரமான சிறப்புங்க.
சித்ரா பௌர்ணமி, இது மகா சிவராத்திரி, இதுக்கெல்லாம் வந்து அன்னாபிஷேகம், ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக செய்வோம்.
ஆமாங்க.
இப்போ
பிரதேசம் பிரதேச பூசை அது
எல்லாமே சிறப்பாக. அதுவும் நம்ம மகா சிவராத்திரிக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் டிக்கெட்டுக்கு மேலே வரும். அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு விசேஷமாக செய்வோம். அதே மாதிரி சித்திரை மாதம் வந்து பண்டிகை. சித்திரை மாதம் நாலாவது செவ்வாய்க்கிழமை இதுக்கு பண்டிகை சித்தருக்கு. அது நம்ம ரொம்ப சிறப்பாக செய்வோம்.
கூட்டம் கூட்டம் நிறையா வரும்.
கூட்டம் நிறைய வருங்க.
சுரணாகர்ஷன் பைரவர். அதே மாதிரி இந்த பைரவர் வந்து தமிழ்நாட்டிலே கிடையாது, வடநாட்டில் மட்டும்தான் அந்த பைரவர். இதுக்கு என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தா, நாய் வாகனம், அதாவது பைரவரோட வாகனம் பாருங்க, எல்லா சாமிக்கும் சாமிக்கு வலது பக்கம் தான் மூஞ்சிருக்கும்.
ஆமாம்
இது வந்து இடது பக்கம் இருக்குது. இது வந்து பெரிய ஒரு சிறப்பான ஒரு பைரவர்.
ஆ
அதாவது அஷ்ட பைரவரை கும்பிடக்கூடிய ஒரு வழிபாடு இந்த பைரவருக்கு உண்டு. ஒரே பைரவருக்கு உண்டு.
ஆமாம், அது எல்லா பக்கமும் அந்த பக்கம்.
அஷ்ட பைரவர் கும்பிட்றத இது ஒரே பைரவருக்கு வழிபாடு உண்டு.
பைரவருக்கு எப்போ பூஜையாக இருக்குங்க சாமி?
பூஜை அஷ்டமி, தேவபுராஷ்டமி பூஜை ரொம்ப ரொம்ப சிறப்பான பூஜை.
தேய்பிறை அஷ்டமி சிறப்பாக. ஓகே.
ம் ஆஞ்சநேயர் அப்படிங்கிறது வந்து கீழே வந்து நாங்கள் வந்து சுயமாக வச்சு நாங்கள் வந்து வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதாவது ஒரு ஆஞ்சநேயர் வந்து பெரிய ஒரு ஆஞ்சநேயர் வந்து நம்ம இடத்துலையே இருந்து ரொம்ப நாள் படுத்திருந்து உயிரிழந்துருச்சு. அந்த ஆஞ்சநேயரை வந்து இங்கே கீழே வந்து ஜீவமாக வச்சு அதுக்கு மேலே வந்து நாங்கள் சிலை வச்சு வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இந்த ஆஞ்சநேயரோட பெயர் அப்படிங்கிறது என்னன்னா ராமபக்த வீர ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயருக்கு வந்து பவர் வந்து ரொம்ப அதிகம். ஏன் அப்படின்னா இப்போ பாருங்கள், இந்த ஆஞ்சநேயருக்கு வந்து வாலில் வந்து மணி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிற ஆஞ்சநேயருக்கு வந்து ரொம்ப ரொம்ப வழிபாடு. அதாவது ச நாமக்கல்லில் வந்து இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருக்கும் இதே மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து இந்த வழிபாடு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஓம் சத்குரு ஸ்ரீ காலாங்கிநாத தேவாய நம. ஓம் சத்குரு ஸ்ரீ காலாங்கிநாத தேவாய நம. ஓம் சத்குரு ஸ்ரீ காலாங்கிநாத தேவாய நம. ஓம் குரு வாழ்க குரு நன்றாய் வாழ்க குருவே துணை. ஓம் குரு வாழ்க குரு நன்றாய் வாழ்க குருவே துணை. ஓம் குரு வாழ்க குரு நன்றாய் வாழ்க குருவே துணை. ஓம் நந்திகேசாய நம. ஓம் ராமதேவர் சித்திரே நமக. ஓம் பொன்னாச்சி சித்திரே நமக. ஓம் இடைக்காட்ட சித்திர நமக. ஓம் சட்டைநாத சித்திர நமக. ஓம் மச்சமணி சித்திர நமக. ஓம் கமலமணி சித்திர நமக. ஓம் agathiyar சித்திரே நமக. ஓம் thirumoolar சித்திர நமக. ஓம் சுகாக்கிய சித்திரே நமக. ஓம் காலாங்கி சித்திரே நமக. ஓம் போகர் சித்திர நமக. ஓம் கொங்கணர் சித்திர நமக. ஓம் புலிப்பாரி சித்திர நமக. ஓம் korakar சித்திர நமக. ஓம் சுப்ரா சித்திர நமக. ஓம் பாம்பாட்டி சித்திர நமக. ஓம் சுரந்தி சித்திர நமக. ஓம் கருவூரார் சித்திர நமக. ஓம் நந்தி சித்திரே நமக. ஓம் சவுந்தரவள்ளி தாயே சந்திரமௌலீஸ்வர பகவானே நமக. ஓம் காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்திய சட்டைநாத மூப்பான கொங்கணர் பிரமசித்தர் முக்கியமான மச்சமணி நந்திநாதர் கோப்பான korakar பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காட்ட சண்டிகேஸ்வரர் வாப்பான வாதத்துக்கு ஆதியான வாசமூல கமலமுனி காப்புதானி. ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்திகேசாய நம. ஓம் சத்குரு ஸ்ரீ காலாங்கிநாத தேவாய நம. ஓம் முருகா குருமுருகா அருள்முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பால கணேசா சண்முகனே சடாசரனே என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஐயம் ஸ்ரீ வேல் காக்க சுவாகா. ஓம் நந்தி agathiyar மூலன் புண்ணாக்கீசர் நற்றவர் குலத்தியர் பூனை கண்ணார் கந்திடை காட்டார் pogar புலிக்கை ஈசர் கருவூரார் கொங்கணர் காலாங்கி சிந்தி இழுக்கை அகப்பையர் பாம்பாட்டி தேரையரும் குதம்பையரும் சட்டை நாதரும் செந்தமிழ் பதினெட்பாதம் சிறந்தடி சேர்த்து வாழ்வோம். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்திகேசாய நம. ஓம் சத்குரு ஸ்ரீ காலாங்கிநாத தேவாய நம. ஓம் நந்தி agathiyar மூலன் உண்ணாக்கீசர் நற்றவர் குலத்தியர் பூனைக்கண்ணார் கந்திடை காட்டார் pogar புலிகை ஈசர் கருவூரார் கொங்கணர் காலாங்கி சிந்தி இழுக்கை அகப்பையர் பாம்பாட்டி தேரையரும் குதம்பையரும் சட்டை நாதரும் செந்தமிழ் பதினெட்பாதம் சிறந்தடி சேர்த்து வாழ்வோம். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்திகேசாய நம. ஓம் சத்குரு ஸ்ரீ காலாங்கிநாத தேவாய நம. காலையில் ஆறு மணிக்கு நட திறந்துருவோம். நைட்டு எட்டரை மணி வரையிலும் நட திறந்து தான் இருக்கும் டெய்லியுமே.
நடுவில் சாத்துறதெல்லாம் இல்லை, ஏழு நாளுமே வந்து
சாத்துறதெல்லாம் இல்லை. ஆமாம், வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் காலையில் ஆறு மணிக்கு நட திறந்தோம் அப்படின்னா நைட்டு எட்டரை வரையிலும் கோயில் நட திறந்து தான் இருக்கும்.
ஐயா சேலத்துலேருந்து வரவங்க எப்படி வராங்கன்னு சொ
சேலம் வந்து சேலம் டு எளம்பிள்ளை வர வழி,
ஆ நம்மளது என்ன ஸ்டாப்புங்க?
அதாவது ஜோதி வித்யாலயா ஸ்கூல் அருகில், சித்திரக்கோயில் டு எளம்பிள்ளை செல்லும் வழியில் ஜோதி வித்யாலயா ஸ்கூல் அருகில் மூலக்கரடு பதினெட்டு சித்தராலயம்.